ஆன்மீக தேடலில் உள்ள அனைவருக்கும் ஆதிகுரு சேனல் சார்பாக என் பணிவான வணக்கங்கள். கடந்த பதிவில் எவ்வளவோ தெய்வ வடிவங்கள் இருக்க போகர் ஏன் முருகப்பெருமானின் உருவத்தினை நவபாஷாணத்தால் வடிக்க வேண்டும் என்றும், அப்படியே வடித்தாலும் ஆண்டிக்கோலத்தில் வடிக்க வேண்டிய அவசியம் என்ன என்றும், பூகோள அமைப்பிற்கும் பழனி ஸ்ரீ தண்டாயுதபாணி சிலைக்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதையும் பார்த்தோம். ஒருவேளை நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கவில்லை என்றால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது, அதனை கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். மேலும் அந்த வீடியோவின் இறுதியில் போகர் பழனி முருகனை மட்டும் நவபாஷாணத்தால் வடிக்கவில்லை, மேலும் இரண்டு சிலைகளை செய்துள்ளார் என்று கூறியிருந்தோம். அந்த இரண்டு சிலைகள் உள்ள கோவில்களை தரிசிப்பது அவ்வளவு சுலபமல்ல. அதிலும் மூன்றாவது சிலை இருக்கும் இடத்தை யாருமே நெருங்க முடியாத ஒரு புதிரான காட்டில் போகர் வைத்துள்ளார். அந்த இரண்டு சிலைகள் இருக்கும் கோவில்கள் எங்குள்ளன, அதன் வரலாறு என்ன போன்ற அனைத்தையும் இந்த பதிவில் பார்க்கலாம். ஆதிகுரு சேனலில் முருகனை பற்றி பல அரிய தகவல்களை சொல்லிக் கொண்டு வருகிறோம். அதனை கேட்டு பயன்பெற தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். போகர் பெருமான் வடிவமைத்த இரண்டாவது நவபாஷாண சிலை கோடைக்கானலில் இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பூம்பாறை கிராமத்தில் உள்ளது. நாம் பலமுறை கொடைக்கானலுக்கு சென்றிருப்போம். அங்கிருக்கும் முருகன் கோவிலான குறிஞ்சி ஆண்டவர் கோவிலுக்கு பலரும் சென்றிருப்போம். ஆனால் சற்றே தொலைவில் இருக்கும் இந்த பூம்பாறை கோவிலுக்கு அவ்வளவாக சென்றிருக்க மாட்டோம். இது எதேச்சையாக நடப்பதல்ல. இந்த அனுபவம் எனக்கும் உள்ளது. கடந்த முறை நான் பூம்பாறைக்கு சென்றும் கூட முருகப்பெருமானை தரிசிக்க முடியவில்லை. இந்த முறை அதற்கான வாய்ப்பு கிடைத்தது. இதற்கு என்ன காரணம் என்று பார்த்தபோது அதற்கான விடை பூம்பாறை முருகன் கோவிலின் தல வரலாற்றில் கிடைத்தது. ஆம், இன்னார் இந்த நாள் இத்தனை மணிக்கு என்னை தரிசிக்கலாம் என்று அந்த பூம்பாறை முருகன் முடிவெடுப்பதனால்தான் பலருக்கும் தரிசிக்கும் வாய்ப்பு கிடைத்தும் கிடைக்காமலும் போகிறது. பழனி தண்டாயுதபாணி சிலையை வடித்து பழனிமலை குன்றில் பிரதிஷ்டை செய்த போகர் பின்னர் சீன பயணம் முடித்து மறுபடியும் தமிழகம் வந்து அடுத்து இரண்டு சிலைகளை வடித்துள்ளார். இதில் பூம்பாறை முருகன் நவபாஷாணத்தால் ஆனவர் என்றும் இல்லை தசபாஷாணத்தால் ஆன குருமுப்பு என்னும் வகையைச் சேர்ந்தவர் என்று இரு கருத்து கூறப்படுகிறது. இதில் எது உண்மை என்று அந்த போகர் பெருமானுக்கு மட்டுமே தெரியும். பூம்பாறை முருகனின் பெயர் குழந்தை வேலப்பர். போகர் இந்த முருகன் சிலையை பூம்பாறையில் பிரதிஷ்டை செய்ய என்ன காரணமாக இருக்கலாம் என்று ஆராய்ந்தபோது சில விஷயங்களை யூகிக்க முடிந்தது. கொடைக்கானலில் இருந்து பூம்பாறைக்கு செல்லும் போது வலதுபுறத்தில் ஒரு வியூ பாயிண்ட் வரும். அதற்கு palani temple வியூ பாயிண்ட் என்று பெயர். அங்கிருந்து பார்த்தால் பழனி மலையை தரிசிக்கலாம். பூகோள ரீதியாக பழனி மலைக்கும் செவ்வாய் கிரகத்துக்கும் உள்ள தொடர்பை பற்றி கடந்த வீடியோவில் பார்த்தோம். அதே நேர்கோட்டில்தான் இந்த பூம்பாறை அமைந்திருப்பதால் தானோ என்னவோ போகர் அடுத்த சிலையை இந்த பூம்பாறை பகுதியில் பிரதிஷ்டை செய்துள்ளார்.
ஒரு பெரிய விளையாட்டு மைதானத்தை நினைவுபடுத்தும் வகையில் அமைந்துள்ள ஒரு திடலின் ஓரத்தில் அமைந்துள்ளது இந்த கோவில். ராஜகோபுரம் எதுவும் இல்லை, மூலஸ்தானத்தில் மேலுள்ள கோபுரம் மட்டுமே. குழந்தை வேலப்பர் மேற்கு திசை நோக்கி அருள்பாலிக்கிறார். குழந்தை வடிவம் என்பதாலே புன்னகை பூத்து நிற்கும் அருள் உருவம். குழந்தை வேலாயுத சுவாமி கோவிலுக்கு மூன்றாயிரம் ஆண்டுகள் புராண வரலாறு உள்ளது. மூன்றாம் பொது ஊழிக்கு முன் இருந்து பனிரெண்டாம் பொது ஊழி வரை தமிழகம், கொங்கு, கேரளாவை ஆட்சி புரிந்த சேர மன்னர்களில் ஒருவர் பூம்பாறை முருகன் விக்கிரகத்தின் மகிமைகளை தெரிந்து கொண்டு விக்கிரகத்தைச் சுற்றி கருவறை மண்டபத்தை கட்டியுள்ளார். கருவறை சுற்றுச்சுவர் மண்டபத்தின் அமைப்பை பார்த்தாலே பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, பூம்பாறை முருகன் கோவில் மகாபாரதத்தோடு சம்பந்தப்பட்டுள்ளது. ஆம், பஞ்சபாண்டவர்கள் வனவாசத்தின் போது அவர்கள் மேற்கு தொடர்ச்சி மலையில் வசித்த காலத்தில் இந்த பூம்பாறை முருகனை வழிபட்டதாகவும் சில செய்திகள் சொல்லப்படுகின்றன. மேலும் இக்கோவில் மிக பழமை வாய்ந்தது என்பதற்கு இங்குள்ள கிரந்த எழுத்துக்களும் பழங்கால சிலை அழகும் சான்றாக உள்ளது. முருகன் கோவில் என்றாலே பெருமைதான். அதிலும் அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற தலம் என்றால் அதன் தனித்துவமே வேறு. ஆம், கீழ்வரும் பாடல் பூம்பாறை முருகனை குறித்து அருணகிரிநாதர் பாடியது. பூந்தளிர்கள், வீறு வேங்கைகள், பலாசு பூம்கதலி கோடி திகழ் சோலை, பூம்தடம் உலாவும் கோம்பைகள் குலாவும் பூம்பாறையில் மேவு பெருமாளே. இதன் அர்த்தம், பூக்களும் தளிர்களும் விளங்கும் வேங்கை மரங்களும் பலா மரங்களும் அழகிய வாழை மரங்களும் கோடிக்கணக்காக திகழும் சோலைகளுடன் அழகிய குளமும் உலவித்திரியும் கோம்பை நாய்களும் இருக்கும் பூம்பாறையில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று அர்த்தம். அருணகிரிநாதர் பூம்பாறைக்கு வந்த சமயத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகள் மிகவும் சுவாரஸ்யமானது. கொடைக்கானலில் இருந்து சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் பூம்பாறை கோவிலை அடைய காரில் சென்றாலே சுமார் ஒரு மணி நேரமாகும். ஆனால் அருணகிரிநாதர் வாழ்ந்ததோ பல நூறு வருடங்களுக்கு முன். அந்த சமயத்தில் இந்த பகுதி எவ்வளவு பெரிய வனமாக இருந்திருக்கும். குளிர், காட்டு மிருகங்கள் என்று எத்தனையோ இடையூறுகள் இருந்திருக்கும். இருந்தும் அருணகிரிநாதர் பூம்பாறை முருகனை தரிசித்திருக்கிறார். ஒரு பக்தன் தன்னை காண இவ்வளவு சிரமப்பட்டு வந்தால் அந்த முருகன் சும்மாவா இருப்பார்? ஆம், அன்று இரவு அருணகிரிநாதர் இக்கோவிலில் உறங்கிக் கொண்டிருக்கும் போது அதே குழந்தை ரூபத்தில் முருகன் காட்சி கொடுத்திருக்கிறார். இதை நினைவுபடுத்தும் வகையில் இக்கோவிலுக்கு அருகிலேயே அருணகிரிநாதருக்கு சிலையுடன் கோவிலும் உள்ளது. அதைப் போலவே போகரின் திருவுருவப் படமும் கோவிலில் வைக்கப்பட்டுள்ளது. முன்பு சொன்னது போல யார் ஒருவருக்கு இந்த முருகன் தரிசனம் தர நினைக்கிறாரோ அவர் மட்டுமே இந்த ஆலயத்திற்கு செல்ல முடியும் என்பது ஐதீகம். இனி மூன்றாவது சிலை இருக்கும் இடமான மதிகெட்டான் சோலையைப் பற்றி பார்க்கலாம். உலகில் பல மர்மமான இடங்கள் உள்ளன. அதில் ஒன்றுதான் இந்த மதிகெட்டான் சாலை. கொடைக்கானலில் உள்ள பேரிஜம் பகுதிக்கு அருகில் பனிரெண்டு கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது இந்த மதிகெட்டான் சோலை. இந்த பகுதிக்குள் செல்ல யாருக்குமே அனுமதி கிடையாது. இதுவரை அந்த பகுதிக்குள் நுழைந்த பனிரெண்டு பேர் உயிருடன் திரும்பவில்லை. இதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகிறது.
இந்த பகுதியில் ஒரு விசித்திரமான மூலிகை செடி ஒன்று இருக்குமாம். அந்த மூலிகை செடியை யாராவது மிதித்துவிட்டால் அவர்களின் மதி மழுங்கி எப்படி வெளியே செல்வது என்று கூட தெரியாமல் இந்த காட்டிற்குள்ளேயே சுற்றித் திரிவார்களாம். பின்னர் அங்கேயே மதிகெட்டு இறந்து விடுவார்களாம். உள்ளே சென்றவர்கள் வெளியே வராமல் போனதற்கு இதுதான் காரணம் என்று சொல்லப்படுகிறது. அதைப் போலவே இங்கே பூநாக பூக்கள் என்ற மர்மமான ஒரு செடி வளருமாம். அதிலிருந்து உதிரும் பூக்கள் கீழே விழுந்து மக்கியவுடன் ஒருவித வாசனை வரும். அந்த வாசனையை சுவாசிப்பவர்கள் மதிமயங்கி விடுவார்களாம். ஒருவேளை இந்த காட்டை விட்டு வெளியே வந்தாலும் பித்தி பிடித்தது போல சுற்றி சில நாட்களிலேயே உயிரிழந்து விடுவார்கள் என்றும் சொல்கிறார்கள். ஆனால் பூநாகப்பூ என்ற ஒரு செடியே இல்லை என்று தாவரவியல் வல்லுநர்கள் சொல்கிறார்கள். இது உண்மையோ பொய்யோ நமக்கு தெரியாது. ஆனால் கொடைக்கானலில் இருக்கும் இந்த மதிகெட்டான் சோலைக்குள் உள்ளே சென்றவர்கள் யாரும் உயிருடன் திரும்பவில்லை என்பது மட்டும் உண்மை. எதுவுமே இல்லாமல் அரசாங்கமே உள்ளே செல்ல தடை விதித்துள்ளது என்றால் கண்டிப்பாக அங்கே ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறது. அந்த ரகசியத்திற்கான விடையும் போகர் பெருமானுக்கு மட்டுமே தெரியும். அங்கு போகர் ஒரு சிலையை பிரதிஷ்டை செய்துள்ளார் என்ற செய்திக்கு எந்த ஆதாரமும் காணப்படவில்லை. ஒன்று இரண்டு இடங்களில் இந்த செய்தி பதிவு மட்டுமே செய்யப்பட்டுள்ளது. ஒருவேளை மதிகெட்டான் சோலையில் போகர் நவபாஷாண சிலையை பிரதிஷ்டை செய்தது உண்மை என்றால் இதில் மிகப்பெரிய சூட்சமம் அடங்கியுள்ளது. முதல் நவபாஷாண சிலையான பழனி ஸ்ரீ தண்டாயுதபாணியை யாரும் எளிதில் தரிசிக்க முடியும். நான் எளிதில் என்று கூறுவது அங்கு செல்லும் வழித்தடங்களைத்தான். அங்கு வரும் சாமானிய மனிதர்களுக்கு எளிதில் முருகனின் அருள் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் போகர் அங்கே முருகனை பிரதிஷ்டை செய்திருக்கலாம். இரண்டாவது சிலை நிறுவப்பட்ட இடமான பூம்பாறை முருகனை தரிசிப்பதற்கு சற்றே பிரயத்தனப்பட வேண்டும். உண்மையில் முருகனை காண வேண்டும் என்ற ஆவல் இருக்க வேண்டும். கொடைக்கானலுக்கு சுற்றுலா செல்லும் போது அப்படியே பூம்பாறை முருகனை தரிசிக்கலாம் என்று நினைத்தால் அது நடக்காது. அங்கு செல்ல முருகனின் அனுமதி வேண்டும். ஆனால் மூன்றாவது சிலை அமையப்பட்டதாக சொல்லப்படும் மதிகெட்டான் சோலை பகுதிக்குள்ளேயே யாரும் செல்ல முடியாத வண்ணம் உள்ளது. இதை இப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். இறைவன் ஈசன் அருவம், அருவுருவம் மற்றும் உருவம் என மூன்று நிலைகளில் அருள்பாலிக்கிறார். அதாவது இறைவன் உருவமில்லாத நிலையில் சிதம்பரத்தில் சிதம்பர ரகசியமான ஆகாச வெட்டவெளியாக அரூப நிலையில் அருள்பாலிக்கிறார். பெரும்பாலான சிவாலயங்களில் அருவுருவமாக சிவலிங்கமாக அருள்பாலிக்கிறார். சிவபெருமான் முழு உருவமாக நடராஜர் கோலத்தில் சிவமூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். அதனைப் போலவே முருகன் மதிகெட்டான் சோலையில் அரூப நிலையிலும் அருவுருவமாக குழந்தை வடிவில் பூம்பாறையிலும் முருகனின் முழு ரூபமான தண்டாயுதபாணி கோலத்தில் பழனியில் நிற்கும்படி போகர் வடிவமைத்திருக்கலாம். இது ஒரு அனுமானமே. முன்பே சொன்னது போல இந்த சூட்சமங்கள் அனைத்திற்குமான விடை அந்த போகர் பெருமானுக்கு மட்டுமே தெரியும். எப்படி இருந்தாலும் முருகன் தன்னை உலகிற்கு வெளிக்காட்ட வேண்டும் என்று நினைத்தால் தானாகவே அந்த சிலை வெளிப்படும்.